ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் யாரெல்லாம் Bajaj EMI card மூலம் ஒரு வருடத்திற்கு பொருள் வாங்காம Annual fees 117 ரூபா உங்க அக்கௌண்ட்ல எடுத்திருக்காங்க, இதை எப்படி கேன்சல் பண்றது? ஆன்லைன்ல உங்க ஸ்மார்ட் போன்ல ஸ்டெப் பை ஸ்டெப் முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்க ஸ்மார்ட் போன்ல ஃபர்ஸ்ட் Google Chrome app open பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு bajajfinance login அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கும் website login to Bajaj Finserv customer portal my account அப்படின்னு இருக்கும். ஸோ இதோட வெப்சைட்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் வேணும்னா காப்பி பண்ணி டைரெக்டாகவும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அந்த bajajfinserv.in அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க. அது ஓப்பன் பண்ணதுமே register or sign in to my account அப்படின்னு கேட்கும். ஸோ எந்த மொபைல் நம்பர் நீங்கள் Bajaj Finserv கார்டில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கரெக்டாக பார்த்துக்கிட்டு அந்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் கெட் OTP அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு SMS receive ஆகும் 6 டிஜிட்டில். அதுவும் ஒரு நிமிஷத்தில் வந்து ரிசீவ் ஆகும். ஸோ சப்போஸ் வரலைன்னா ரீசெண்ட் OTP அப்படின்னு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ரிசீவ் ஆகும். ஸோ அந்த OTP enter பண்ணிட்டு I have read, understood and hereby accept the privacy policy and terms of use அப்படின்றது கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நீங்க இதுக்கு கார்டு கொடுத்துருப்பீங்கல்ல இந்த மொபைல் நம்பர் கூட, அதில் உங்க டேட் ஆஃப் பர்த் டீட்டெயில் என்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டேட் ஆஃப் பர்த் வந்து ஃபர்ஸ்ட் டே, நெக்ஸ்ட் மந்த்து, லாஸ்ட்டாக இயரு இதே என்டர் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹாய் அப்படின்னு போட்டிருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா உங்க நேம் போட்டிருக்கும். கீழே வந்து Bajaj Pay, UPI payment, EMI card, Bajaj mall, check offer, இது மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இது அப்படியே நீங்கள் நெக்ஸ்ட் வந்து ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு ஒரு சிம்பிள் போட்டிருப்பீங்களா, ஹாய்னு உங்க நேம் போட்டிருக்கும்ல, அது பக்கத்தில் பாருங்க EMI card அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த EMI card அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்க பேர்லேயும் உங்க ஒய்ஃப் பேர்லேயும் ஒரு அக்கௌண்ட் நேம் வச்சிருப்பாங்க. எந்த இயர் வேலிடிட்டி, எவ்வளோ இது உங்க நேமு, அடுத்து உங்க ஒய்ஃப் நேம்லாம் போட்டு அந்த கார்டு டீட்டெயில் போட்டிருப்பாங்க. அந்த கார்டு டீட்டெயில்ஸு, அந்த கார்டு ஸ்டேட்டஸு, எவ்வளோ லோன் லிமிட்டு, எவ்வளோ அவைலபிள் லோன் லிமிட்டு, இதெல்லாமே செக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் நீங்கள் இப்போ வந்து பிளாக் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஆனுவல் சார்ஜ் வந்து 117 ரூபா. நீங்கள் பொருளே வாங்காமல் வருஷம் வருஷம் அந்த 117 ரூபா தேவையில்லாமல் நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ வேணும்னா இந்த கார்டை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம், வேணாம்னா அந்த கார்டை வந்து பிளாக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து Choose a reason for blocking for your card. அந்த பிளாக்கிங் கார்டு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன ரீசன் கொடுக்க போறீங்க அப்படின்றத இப்போ செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த செலக்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதாவது ஸ்க்ரால் டவுன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா I did not apply for a Insta EMI card, I do not want an Insta EMI card, I have lost my Insta EMI card, I have multiple Insta EMI card, there was a fraud attempt on my Insta EMI card, name mismatch on my Insta EMI card அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த 6 ஆப்ஷனில் I do not want Insta EMI card அப்படின்னு ரெண்டாவதாக இருக்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் என்ன கேட்குன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணுவாங்க. ஸ்க்ரால் டவுன் பண்ணீங்கன்னா கேன்சல் பிளாக் கார்டு அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த பிளாக் கார்டு அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எகைன் மறுபடியும் ஒரு வெரிஃபிகேஷனுக்காக ஒரு OTP receive ஆகும். அந்த OTP enter பண்ணிட்டு இப்போ உங்களுடைய கார்டை பிளாக் பண்ண போறீங்க. ஸோ பிளாக் வந்து ஆயிடுச்சு. பிளாக் கிளிக் பண்ணதுமே பிளாக்டு அப்படின்னு ரெட்ல வந்துடும். ஸோ அன்பிளாக் வேணாலும் அன்பிளாக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த கார்டு வேணாம் அப்படின்னா அப்படியே விட்டுடலாம். ஸோ வருடந்தோறும் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து 117 ரூபா போகாமல் இருக்க நீங்கள் இதை சேஃபாக அன்பிளாக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க. ஈஸியாக நீங்களே உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் மூலிமா இதை கேன்சல் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது வருஷ வருஷம் 117 ரூபா அந்த ஆனுவல் ஃபீஸ் வந்து வேவியர் ஆகிட்டு இருக்கும். இதை நீங்களே ரெட்டிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.